நான் நிறைய என்னுடைய பழைய முகங்களை இடையில 10 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக பார்க்காதவர்களை பார்க்கிற ஒரு பாக்கியம். அதை பார்க்கிற போது உண்மையிலேயே அந்த ஏற்படுற உணர்ச்சிங்கிறது வித்தியாசம், அதை வார்த்தையில சொல்ல முடியாது. அது எனக்கு ஒரு பெரிய நெகிழ்ச்சியை, மகிழ்ச்சியை இந்த மாநாட்டில் நான் பெற்றேன். இரண்டு, தீர்மானத்தை முன்மொழிந்தவர்களில் ஒருவர் பணியில் இருப்பவர், இன்னொருவர் வழிமொழிபவரோ அல்லது முன்மொழிபவரோ ஓய்வு பெற்றவர். இந்த ரெண்டு பேரும் இரட்டை குழாய் துப்பாக்கி மாதிரி இருந்தால்தான் எதுவும் அசையும் என்கிற முறையில் தீர்மானமும் இருவரும் கலந்து இருவரும் சேர்ந்து முன்மொழிந்து வழிமொழிந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இது தொடர வேண்டும். பேச்சுவார்த்தையில் அவர்கள் சொன்னது, ஓய்வு பெற்றவர்களுக்கு நீங்கள் ஏன் பேச வேண்டும், சர்வீஸ் உள்ளவர்களுக்கு தானே ஒப்பந்தம், அதை பேசுங்கள், அவர்களை பற்றி ஏன் பேசுகிறீர்கள் என்றுதான் செயலாளர் மற்றவர்களெல்லாம் கேட்டார்கள். ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்திருந்தால் நாம் ஏன் பேச போகிறோம்? ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கப்படவில்லை என்றால் நாம் மட்டுமல்ல, தெருவில் போறவனெல்லாம் பேசுவான், ஏன்டா அநியாயம் பண்றீங்க, நம்ம பேச மாட்டோமா? பத்திரிகையில பேசுவான், மற்றதுல பேசுவான். ஆனா அப்படி கேட்டார்கள், நாங்கள் எங்களுடைய நேற்றைய தொழிலாளிக்காக பேசுகிறோம், இன்று பேசுகின்றவர்கள் நாளைய ஓய்வூதியர்கள் என்பதை மறக்காமல் பேசுகிறோம். ஒரு விஷயம், ஓய்வூதியம் கொடுப்பதனுடைய தாற்பயமே என்ன தெரியுமா? இந்த நிறுவனத்தினுடைய எல்லாவற்றுக்காகவும் இவர்கள் தங்களுடைய வியர்வையை ரத்தத்தை கொடுத்தவர்கள். இவர்கள் இறக்கும் வரை இந்த நிறுவனம் அவர்களுக்கு பொறுப்புடையது, பொறுப்பாக வேண்டும் என்பதனுடைய தாற்பயம் தான் பென்ஷன் கொடுக்கிறது. இல்லைன்னா எதுக்கு பென்ஷன் கொடுக்கணும்? கணக்கு முடிஞ்சு போச்சு போன்னு சொல்ல வேண்டியதானே. ஆகவே இந்த தொழிலாளிகளுக்காக நிரந்தர தொழிலாளிகள் அவசியம் இருந்தால் பேசத்தான் வேண்டும், பேசுவதல்ல போராட வேண்டும். அதுதான் சிஐடியு நிலை. வேலை இல்லாமல் வெளியே இருக்கிற இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, நீங்க வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவர்கள், வேலை இல்லாமல் இதுவரைக்கும் வேலை கிடைக்காமல் வெளியே இருக்கிற இளைஞர்களுக்காகவும், ஏன்னா அவன் நாளைய தொழிலாளி, அவன் இங்க வருவான், இல்லைன்னா இன்னொரு கம்பெனிக்கு போவான்.
பிடிஆர் சொன்னார், வேலையற்ற இளைஞனும் நம்முடைய வர்க்கத்தின் ஒரு பிரிவு என்பதை மறந்து விடாதே. நம்ம கிளாஸ். ஆகவே அவர்களுக்காக போராடு, அவர்களுக்காக குரல் கொடு. இப்ப வேலைக்கு வர்றான், கான்ட்ராக்டுங்கிற பேர்ல வரான், கேஷுவல்ங்கிற பேர்ல வரான், அப்ரண்டிஸ்ங்கிற பேர்ல வரான், பயிற்சியாளர்ங்கிற பேர்ல வரான். நாம பார்த்திருக்க பார்த்திருக்க அவன் கொள்ளையடிக்கிறான். நம்ம கண் முன்னாடி நடக்குது இந்த அக்கிரமம். திருபுவனத்துல போலீஸ்காரன் அடிச்சு போன மாதிரி அதை அடிச்சு கொன்னது. அதுவெல்லாம் கொலை என்றால் முதலாளிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழிலாளிக்காகவும் எதிராக செய்வது கொலை. அந்த பார்வை வரல இந்த சமூகத்தில். அதெல்லாம் நம்ம உண்டாக்கணும். ஒரு பென்ஷன் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது திருட்டு. ஆனா முதலாளி உங்களுடைய வேலை நேரத்துல 1 மணி நேரத்தை 2 மணி நேரத்தை எடுத்துட்டாருன்னா அது திருட்டு கிடையாது. நம்ம சமூகத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் அது மோசமான திருட்டு. அப்படி நம்முடைய உழைப்பை, நம்முடைய வேலை நேரத்தை எடுக்கின்ற அந்த அதிகாரியோ நிறுவனமோ அவர்கள் திருட்டு குற்றத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆனா நம்மள மாதிரி ஆட்களுக்கே இன்னும் அதெல்லாம் திருட்டுன்னு பார்க்கிற பொது புத்தி வரல. நமக்கே ஏதோ அவன் தப்பு பண்றான், அவன் இந்த நேரத்தை வாங்கி இப்படிதான் நினைக்கிறான். திருட்டாது ஏன் பார்க்க முடியல? அப்படி நம்மளை பழக்கப்படுத்திட்டான். அது தொழில், மூலதனம் போட்டவர், அவருக்கு திறமை. உங்கள்கிட்ட 2 மணி நேரம் வேலையை திருடினா அது அவருடைய திறமை, அது அவருடைய திறமை, அது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ். இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நமக்கே நம்ம மண்டைக்குள்ள ஏறி, அதனால அது திருட்டு. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி நம்முடைய வர்க்கத்திற்காக நாம் நின்றாக வேண்டும். இப்ப நம்முடைய போக்குவரத்து கழகத்தில் ஏற்கனவே நடந்த பல விஷயங்களை வந்து பிச்சை சொன்னார். நம்ம என்னென்ன பண்ணோம்?